ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனும் பைக்கில் வந்து இறங்குறாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சீனு ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. அப்போ மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரோம், இன்றைக்கி சுமங்கலி பூஜை இல்லை, அதான் சீனு வந்து என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனா அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல, உண்மையிலே கோயிலுக்கா போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் பெரியம்மா அப்படின்னு வந்து அவங்க மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பத்மாவும் பார்வதியும் கேட்டுட்டு இருக்கவும் பத்மா இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து மாயா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை பெரியம்மா, எனக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா, எனக்கு அல்வா வாங்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே தனா சொல்கிறாங்க, போ உனக்கு ஒரே ஜாலி தான் போ அப்படின்னு சொல்லவும் மாயா வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வா மாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து சீனுவையும் ஜானகி கூப்பிடவும் சீனும் வராங்க. இன்னைக்கு சுமங்கலி பூஜை, நீ மாயாவோட தலையில இந்த குங்குமத்தை வச்சு விடு அப்படிங்கவும் உடனே சீனு வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, என்ன சீனு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வந்து குங்குமத்தை எடுத்து மாயாவோட தாலியில வச்சு விடு அப்படிங்கவும் மாயாவும் அந்த தாலியை வந்து அவங்க நீட்டுறாங்க. அப்போ சீனு வந்து அந்த குங்குமத்தை வச்சு விடவும் நெத்திலையும் வச்சு விடு அப்படிங்கும்போது நெத்திலையும் வச்சு விடுதாங்க. மாயா நீ சீனு கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிடு அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து சீனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிடுதாங்க. இதெல்லாம் வந்து தனா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தனாவுக்கும் கதிர் இந்த மாதிரிலாம் செய்யணும்னு சொல்லி அவங்களும் ஆசைப்படுறாங்க. ஆனாலும் வந்து இது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தனா நினைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பார்வதி வந்து பத்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அண்ணி இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குது, நீங்க என்னன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க சொல்ல சொல்ல அங்க பார்த்தோம்னா சீனு வந்து மாயாவோட கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. இது நீங்க வந்து நினைக்கிறதெல்லாம் நடக்காது போலுக்கு அப்படிங்கும்போது அப்ப சீனு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து கோவத்தோட நேரா சீனு ரூமுக்கு போறாங்க. டேய் என்னடா நடந்துகிட்டு இருக்குது, நீ என்ன அவளை அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு போனேன்னு கேட்கும்போது ஆமாம்மா கோயிலுக்கு போனேன் அப்படிங்கிறாங்க. ஆமா அவளுக்கு மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்தேன்னு கேட்கும்போது ஆமாம்மா அப்படின்னு சீனு சொல்லவும் உடனே வந்து பார்வதி பத்மா கிட்ட சொல்றாங்க, அப்போ மாயா வந்து சொன்னதெல்லாம் பொய் கிடையாது, எல்லாமே உண்மையை தான் சொல்லியிருக்கிறா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் பத்மா வந்து கோவத்தோட சீனு கிட்ட பாக்குறாங்க, ஏன்டா அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ கேட்டாமா அதனாலதான் நானும் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. பத்மா உடனே எரிச்சலோட நேரா வெளியே வராங்க. அப்ப பார்வதி சொல்றாங்க, என்னமோ எனக்கு தெரியல, அப்ப மாயா சொல்றது எல்லாமே உண்மைதான் போலுக்கு, நம்மளும் இது வரைக்கும் அவ சொன்னதெல்லாம் வந்து பொய் நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா சீனு கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது மாயா சொல்றது எல்லாமே உண்மைதான்னு. அப்போ அன்னைக்கு அவ வாந்தி எடுத்தாலே உண்மையிலேயே கர்ப்பமா தான் இருப்பாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மாட்ட வந்து பார்வதி கேட்கவும் அப்ப பத்மா சொல்றாங்க, கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கிறியா, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு பத்மா சொல்லவும் அடுத்தங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. அப்ப பூஜையெல்லாம் முடிஞ்சிருது. அப்ப தனா வந்து குங்குமத்தை எடுத்துட்டு நேரா பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு வராங்க. அப்ப கதிர் வந்து சோகமா உட்காந்துருக்கும் போது உடனே கதிர்கிட்ட குங்குமத்தை நீட்டவும் உடனே கதிர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, இன்னைக்கு சுமங்கலி பூஜை, என் தாலியில குங்குமத்தை வச்சு விடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கிற, வச்சு விடு அப்படின்னு சொல்லும் போது உடனே குங்குமத்தை எடுத்து அவங்க தனாவோட தாலியில வச்சு விடுறாங்க. என் நெத்திலையும் வச்சு விடு அப்படிங்கும்போது நெத்திலையும் வச்சு விடுறாங்க. நீ கொஞ்சம் அங்க நில்லு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிர் நிற்கவும் அவங்க காலில் விழுந்து தனா ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா என் காலில் போய் நீ விழுந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இன்னைக்கு சுமங்கலி பூஜை, புருஷனோட காலில் வந்து பொண்டாட்டி வந்து விழணும், அப்போதான் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும், என்னை ஆசீர்வாதம் பண்ணு அப்படிங்கவும் உடனே வந்து கதிர் சொல்கிறாங்க, தனா நீ எந்திரி, எனக்கு இதெல்லாம் இருந்து புதுசாக இருக்குது, நீ எந்திரி தானா அப்படிங்கவும் உடனே தனா வந்து அவங்க கதிரை பார்த்துட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்ஸ் வந்துட்டு இருக்குது. அந்த நேரம் பார்க்க கரெக்டாக வந்து ரகுராம் வந்து தனா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே தனா அங்கேருந்து கிளம்பி ஓடுறாங்க. உடனே என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா இங்கே வந்து மாயாவும் சீனும் வந்து கிளம்பி வராங்க. எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி கேட்கும்போது உடனே வந்து அவனுக்கு வந்து பரிசு கொடுக்க போகிறாங்க, அதனால தான் பார்ட்டிக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே தனா வந்து பார்க்குறாங்க, சீனு நீ சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்கிற, ரெண்டு பேரும் வந்து மேட்சிங்காக போட்டிருக்கிறீங்களா, அழகா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போறாங்களா, அப்படிலாம் இவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மணி சொல்றாங்க, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எல்லாருடைய கண்ணும் உங்க மேலதான் இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும் அப்ப ஜானகி வந்து மாயா சீனு பக்கத்துல வராங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கும் போது என் கண்ணே பற்றும் போலுக்கு, ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்லவும் உடனே வந்து மணி சொல்றாங்க, ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும், இங்க ஒரு ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க கண்ணெல்லாம் உங்க மேலதான் இருக்கும் அப்படின்னு பத்மாவையும் பார்வதியும் பார்த்து மணி சொல்லவும் உடனே அவங்க ரெண்டு பேரும் அவங்க பார்வதி வந்து பத்மாட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேரையும் தான் சொல்றாரு அப்படிங்கும்போது ஆமா இவர் சும்மாவே விடக்கூடாது, இவருக்கு இருக்கு ஒரு நாள் அப்படின்னு பத்மா வந்து கோபத்தோட போக சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சீனுவும் மாயாவும் அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ வந்து மாயா போகும்போது சொல்றாங்க, அத்தை நீங்க ஒன்றும் சீனுக்காக சாப்பிடாம இருக்காதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தான் வருவோம், அதனால நீங்க வந்து சாப்பிட்டுட்டு பேசாம படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் பாத்தியா என்னை போட்டு வெறுப்பேத்திட்டு போறா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கோவத்தோட சொல்றாங்க. அப்போ மாயா சீனு போனதுக்கு அப்புறமா பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு தான் போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. நீங்க இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்வதி கேட்கும்போது நம்மளும் அந்த பார்ட்டிக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து தனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு போய் சீனுவுக்கும் மாயாவுக்கும் ஏதோ சண்டை ஏற்படுத்த போறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனா கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப பார்வதி சொல்றாங்க, இப்படியே போனா நம்மளை பாத்திர மாட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன், முகத்தை மூடுனாக்கி அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கவும் பரவாயில்ல நல்லா தான் ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லவும் அப்போ பத்மா பார்வதி அதை வரைக்கும் அங்கே அந்த பார்ட்டிக்கு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து கதிர்கிட்ட சொல்றாங்க, அவங்க மாயாவுக்கும் சீனுவும் வந்து பார்ட்டிக்கு போயிருக்காங்களா, அவங்களுக்குள்ள சண்டை ஏற்படுத்துறதுக்காக அத்தை இந்த மாதிரிக்கு கிளம்பி போறாங்க, நம்மளும் போகலாம் அப்படிங்கவும் அப்ப கதிரும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களும் கிளம்பி போறாங்க. அப்போ அவங்களும் வந்து முகத்தை மூடின மாதிரிக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா சில சில பிரச்சனைகளெல்லாம் வந்து பத்மாவும் பார்வதியும் மாயாவுக்கும் சீனுவுக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது அது எல்லாமே வந்து மாயா வந்து தகர்த்து எரிஞ்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சீனுக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க தமிழில் பேசுகிறாங்க. தமிழில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படிங்கவும் சீனு வந்து இங்கிலீஷில் பேசுறதுக்கு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மாயா வந்து அவங்க இங்கிலீஷ்லேயே பேசவும் இதை கேட்டதுமே உடனே நாங்கள் எல்லாரும் வந்து கிளாப் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இது பத்மாவும் பார்வதி தனா கதிர்னு இவங்க நாலு பேரும் பார்க்குறாங்க. பத்மாவும் பார்வதியும் பார்த்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, பாத்தியா, அதாவது புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், புருஷனுக்கு ஒரு அசிங்கன்னு சொன்னதுமே பொண்டாட்டி எந்த அளவுக்கு தோள் கொடுத்து பேசிட்டு இருக்கிறா பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பொருத்தமான ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லவும் இதை கேட்டுட்டு மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சீனு வந்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருது. ரெண்டு பேருமே பைக்கில் கிளம்பி அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்னக்கா அந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிச்சிடலான்னு சொல்லி பார்த்தா ஆனால் நடக்காம போச்சுதே அப்படின்னு எரிச்சலோடு இருக்கவும் அடுத்து தனாவும் கதிரும் அங்கேருந்து அவங்களும் கிளம்பி வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவும் சீனும் வந்து அவங்க இறங்கவும் அப்போ ஜானகி வந்து திருஷ்டி சுற்றி போடுறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது ஜானகி வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரிக்கு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் மாயா சிரிச்சுக்கிட்டே ரூமுக்குள்ளே போகும்போது அப்போ சீனு வந்து எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா கேட்குறாங்க, என்ன சீனு என்ன ஆச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து சீனு ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது, எல்லாரும் முன்னாடியே நான் அவமானப்பட்டேன், ஆனால் நீ தான் வந்து கரெக்டான நேரத்தில் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயாவோட கையை பிடிக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் அதை வந்து பத்மாவும் பார்வதியும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க சொல்லி நம்மளும் பார்க்க.